தொழில் வரியை உயர்த்தும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தொழில் வரியை முப்பத்து ஐந்து சதவிகிதம் அளவிற்கு உயர்த்த சென்னை மாநகராட்சி தீர்மானித்துள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. சொத்து வரியை தொடர்ந்து தொழில் வரியையும் உயர்த்தி மக்களை கசக்கி பிழியும் கொடுங்கோன்மை எவ்வகையிலும் ஏற்புடையதன்று. சென்னை மாநகராட்சி எல்லை பகுதிக்குள் வாழும் பொதுமக்கள், அனைத்து தனியார் தொழில் நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய ஒன்றிய அரசின் ஊழியர்கள் என அனைவரும் தங்களின் வருமானத்திற்கேற்ப செலுத்தும் தொழில் வரியை முப்பத்து ஐந்து விழுக்காடு வரை உயர்த்தி சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கட்டுக்கடங்காத அளவிற்கு உயர்ந்துள்ளதோடு மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என அனைத்தையும் உயர்த்தி வாழ முடியாத அளவிற்கு மக்களின் வாழ்வாதாரத்தை தாழ்த்தியுள்ளது. ஏற்கனவே கொரோனா கால தொழில் முடக்கம், ஜிஎஸ்டி வரி உயர்வு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு பெரும் நட்டத்திற்கு ஆளான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தற்பொழுதுதான் மெல்ல மெல்ல மீண்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசு தொழில் வரியை உயர்த்துவது மீண்டும் அவற்றை முடக்கவே வழிவகுக்கும். சென்னை மாநகராட்சியை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாநகராட்சியிலும் தொழில் வரியை உயர்த்தவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இதனால் சுய தொழில் புரியும் ஏழை எளிய மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு தொழில் வரியை உயர்த்தும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார்.